ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து முதல் திருமொழி 10வது பாசுரம், திருக்கண்ணங்குடி பதிகத்தின் கடைசி பாசுரம். கலையுலா அல்குல் காரிகை திறந்து கடல் பெரும் படையுடன் சென்று சிலையினால் இலங்கை தீயழச் செற்ற திருக்கண்ணங்குடியுள் நின்னானை மலைகுலா மாட மங்கையர் தலைவன் மாலவேல் கலியன்வாயொலிகள் உலவு சொல் மாலை ஒன்பதோடு ஒன்றும் வல்லவர்க்கு இல்லை நல்குரவே. கலையுலா அல்குல் காரிகை திறந்து கடல் பெரும் படையொடும் சென்று சிலையினால் இலங்கை திகழச் சென்ற திருக்கண்ணங்குடியுள் நின்றானை மலைகுலா மாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன்வாயொலிகள் உலவு சொல் மாலை ஒன்பதோடு ஒன்றும் வல்லவர்க்கு இல்லை நல்குரவே. கலையுலா அல்குல் அப்படின்னா கலைநயத்தோடு செய்யப்பட்ட ஆடைகளை அணிகின்ற இடுப்பை உடைய காரிகை சீதையை சொல்கிறார். அதான் கலையுலா அல்குல். அல்குல்னா இருப்பு, கலைனா அது கலைநயத்தோடு புனையப்பட்ட ஆடைகளை அணிகிற இடுப்பை உடைய சீதையை சொல்கிறார். காரிகை திறந்து சீதையின் காரணமாக கடல் பெரும் படையொடும் சென்று கடலை கடந்து போனான் பெரும் படையோடு. ஆறு ராமன். சிலையினால் இலங்கை தீயழச் சென்ற சிலையினால் தன்னுடைய வில்லின் திறத்தினால் இலங்கையை முழுவதும் எரியூட்டி ஜெயித்த திருக்கண்ணங்குடியுள் நின்னானை திருக்கண்ணங்குடி க்ஷேத்திரத்தில் நித்தியவாசம் செய்கின்ற பெருமானை மலைகுலா மாட மங்கையர் தலைவன் மலையோ அப்படின்னு வியக்கும்படியான மாடங்கள் இருக்கிற திருமங்கை நகரோட தலைவன் மானவேல் வீரம் மிக்க வேல்படையை உடைய கலியன் வாயொலிகள் திருமங்கை ஆழ்வார் அருளி செய்தவைகளான இவை அருளி செய்த அருளி செயல் உலவு சொல் மாலை. உலவு சொல் மாலை அப்படின்னா இலக்கணத்தில் உள்ள எல்லா லட்சணங்களுக்கும் பொருந்தும்படியாக சொற்கள் இருக்கின்றன. அதான் உலவு சொல். உலவு சொல் மாலை ஒன்பதோடு ஒன்றும் உலவு சொல் மாலை இந்த 10 பாசுரங்களையும் வல்லவர்க்கு இல்லை நல்குரவே. இதில் வல்லவர்களுக்கு நல்குரவு இல்லை, ஏழ்மை இல்லை அப்படின்னு அர்த்தம். வேறு ஒன்றும் இல்லை, தரித்திரம் இல்லை அவளுக்கு. அவளுக்கு தேவையானது எல்லாம் இருக்கும், தேவையான பொருள்னு ஒன்று வேண்டாம், அதான் நல்குரவு. தேவையான பொருள் இல்லாத நிலைமை தான் நல்குரவு. அது மாதிரி எல்லாம் அவளுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். புரியுறதா உங்களுக்கு?
பாசுரம் படிக்கலாம் நினைக்கிற கஷ்டம் இல்லை. கலையுலா அல்குல் காரிகை திறத்து கடல் பெரும் படையுடன் சென்று சிலையினால் இலங்கை தீயழச் செற்ற திருக்கண்ணங்குடியுள் நின்றானை மலைகுலா மாட மங்கையர் தலைவன் மானவேல் கலிகன்றி வாயொலிகள் உலவு சொல் மாலை ஒன்பதோடு ஒன்றும் வல்லவர்க்கு இல்லை நல்குரவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.